எல்லாருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் மதிப்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், முக்கால்வாசி பெரிய ஏர்போர்ட்டுகளை அதானிக்கு தானம் வாத்துடுச்சு இந்த அரசாங்கம். பாம்பேயில் இருக்கிற பெரிய ஏர்போர்ட்டும் அதானி தான் நடத்திட்டு இருக்கிறார். இந்த ஏர்போர்ட்டில் எல்லா சாமான் தின்பண்டம்லாம் விற்கிறது அதானியாக இருக்கும்னு ஒரு நியூஸ் வந்தபோது கூஜா தூக்கும் மோகன்தாஸ் பாய் சங்கி, அவர் தினம் மோடி ஜபம் பண்ணுறவர், அவரே இது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ட்வீட்டை தனியாக உங்களுக்கு போட சொல்கிறேன். அவராலேயே அந்த வயித்தெரிச்சலை தாங்க முடியல. ஏர்போர்ட்டுங்கிறது ஒரு யூட்டிலிட்டி, தனியாக ஒரு கம்பெனியே என்ஜாய் பண்ண முடியாது. இந்த ஹோட்டலெல்லாம் ரெஸ்டாரண்ட்லாம் சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் ஜி கண்டுக்கு போகிறது இல்லை. நம்மளும் முதல கண்ணீர் விட்டாதா கணக்கு எடுத்துப்பார் மோகன்தாஸ் பாய். பட் இன்னொரு பெரிய விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். இது என்னென்னா, நவி மும்பையில் ரெண்டாவது ஏர்போர்ட் வருது. இந்த ரெண்டாவது ஏர்போர்ட் வந்து இல்லை விவிஐபி டெர்மினல் அப்படின்னு ஒன்று தனியாக கட்டுவாங்க. நான் நிறைய கல்ஃப் ஊர்லலாம் ஏறி போயிருக்கிறேன். இந்த கல்ஃப் ஊர்லலாம் எப்படின்னா ஒரு தனி டெர்மினல் பில்டிங்கே இருக்கும். அது ராயல் ஃபேமிலிக்கும் ராயல் ஃபேமிலியோட கெஸ்ட்டு வரத்துக்கும் தனியாக ஒரு பெரிய பில்டிங் வச்சுருப்பாங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. நம்மளதில் ராஜா இவங்களெல்லாம் விட்டு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அவங்களுக்கு இருந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸும் காணாமல் போயிடுச்சு. அதனால் முன்னாடி ராஜாவாக இருந்தாலும் ராஜா வீட்டு பையனும் தெருக்கோடியில் நின்றுட்டுருக்கிற சிறுவனும் ரெண்டு ஒன்று, ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நம்ம அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. இது அம்பேத்கரால் இயக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு மோடிஜி அடியில் கௌதம் அதானி நவி மும்பையில் ஒரு புது ஏர்போர்ட்டில் ஒரு புது டெர்மினல் கட்ட போகிறாருன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த புது டெர்மினல் என்னென்னா, இது வந்து சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்கு, அரசியல்வாதிகள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு தனியாக போகிறதுக்கு மாதிரி. எனக்கு ஞாபகம் வருது இதை பார்த்தா, காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை, காங்கிரஸ் கொள்கை வளர்ப்பதே என் கடமை.